உலக அளவில் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதுக்கு உதாரணமாக இந்தியாவில் வந்துட்டு பாகல்பூர், மீரட், குஜராத், கோயம்புத்தூர், பம்பாய் இந்த இடங்கள்லாம் முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்துட்டு கூட்டம் கூட்டமாக முஸ்லீம்கள் கொல்லப்படும் போது islam வந்துட்டு இதுக்கு என்ன தீர்வு சொல்லுது? இது போகிற ஒரு நிலைமை வந்துட்டு muslim சமுதாயத்துக்கு இதுக்கு முன்னாடி ஏற்பட்டதா? அப்போ வந்துட்டு அந்த கால சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்க?
சகோதரர் என்ன கேள்வி கேட்டான்னு சொன்னால், நமது நாட்டிலே இஸ்லாமியர்கள் ஆங்காங்கே தாக்கப்படுகிறார்கள், அவருடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, அவருடைய உயிர்கள் பழிவாங்கப்படுகின்றன, இதுக்கெல்லாம் இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் என்ன தீர்வு அப்படின்னு கேட்டு போயிருக்கிறாங்க. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றுக்கும் தீர்வு வழங்கியிருக்கிறார்கள். சொன்னாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர் பியதிஹி, நடக்கக்கூடாது ஒன்று நடந்தால் உங்களால் முடிந்தால் கையால் தடுங்கள். வமல்லம் எஸ்தத்தியோ, கையால் தடுக்க முடியாது அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபபில் லிசானிஹி, நாவால் தடுங்கள். வமல்லம் எஸ்தத்தி, நாவால் சொன்னாலும் அடிவிடும் அந்த மாதிரி இருந்தால் அதையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னால் ஃபபி கல்பிஹி, மனதால் வெறுத்து ஒதுங்கி விடுங்கள். சலாசனம் தீர்வு தண்டாங்க. இப்போ நம்ம நாட்டில் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்க, உண்மைதான். அதுவும் இஸ்லாத்துக்கு எதிரான சில அமைப்புகளால் திட்டமிட்டே பழிவாங்கப்படுகிறார்கள், உண்மைதான். இது நம்ம நாட்டினுடைய ஜனநாயக அடிப்படையில் நாம் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. முஸ்லீம்கள் யாரால் பழிவாங்கப்படுகிறார்களோ அந்த அமைப்பினரும் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. நம்முடைய நாட்டுடைய சட்டத்தினுடைய அரசியல் அமைப்பு பிரகாரம் கவர்மெண்ட்டு தான் எதையுமே செய்ய முடியும். தனிநபர்களுக்கு சட்டத்தை கையில் எடுக்கிற அதிகாரம் இந்த நாட்டிலே கிடையாது. ஜனநாயக நாடு இது. அதன் அடிப்படையில் பார்த்தா ஒரு ஆள் நம்மளை தாக்கினா நேரடியாக பழிவாங்குறதுங்கிறது கிடையாது. இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் கூட அப்படிதாங்க, அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் கூட பாதிக்கப்படுகின்ற போது முறையீடு கவர்மெண்ட்டாக தான் இருக்கணும். ஒரு ஆள் கொலை பண்ணிட்டான், கொலைக்கு கொலை இஸ்லாமத்தில், அந்த கொலையை கொலை செய்யப்பட்ட குடும்பத்துக்காரன் போய் செய்யக்கூடாது, கவர்மெண்ட்டு தான் போய் சொல்லணும். கவர்மெண்ட்டு தான் எவன் கொலை செஞ்சானா அவங்கள பழிவாங்க, ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அதே போல் ஒருத்தன் விபச்சாரம் பண்ணானா அதுக்குண்டான தண்டனையை தனி மனிதன் செய்ய முடியாது, கவர்மெண்ட்டை போய் சொல்லணும். கவர்மெண்ட் செய்ய ஒரு திருடிட்டான்னு வச்சு, நம்ம வீட்டில் என் வீட்டில் ஒரு ஆள் திருடி போயிட்டான், இங்கே இஸ்லாமிய கவர்மெண்ட்டுன்னு வச்சுக்கிறோங்க, அவனை கூப்பிட்டு நான் போய் என் வீட்டில் திருடினா அப்படின்னு நான் கையை வெட்ட முடியாது. அப்போ என் கையை வெட்டி போடுவாங்க. நான் என்ன செய்யணும்? கவர்மெண்ட்டை தான் போய் சொல்லணும், என் வீட்டில் திருடிட்டான்ட்டு. கவர்மெண்ட்டு தான் அந்த காரியத்தை செய்யும். இந்த கிரிமினல் சம்மந்தப்பட்டதனுடைய தீர்ப்புகள் எல்லாம் கவர்மெண்ட்டு கையில் தான். அதே போல் சிவில் சம்மந்தப்பட்டதுக்கு மதரசாக்களில் மற்ற இடங்கள்ல எல்லாம் நீங்கள் தீர்ப்புகள் வாங்கிக்கலாம், குடும்பம் தலாக்கு விஷயம் எல்லாம். ஆனால் அந்த கிரிமினல் விஷயங்கள் கவர்மெண்ட் தான் கையில் வச்சிருக்கு, இஸ்லாமிய நாடாகவே இருந்தாலும் கூட. இப்போ இந்த நம்ம நாடு வந்து இஸ்லாம் நாடு அல்ல. அப்படி இருக்கும்போது தப்பு பண்ணாலும் கூட கவர்மெண்ட்டு தான் அவங்கள தண்டிக்கணும். நம்ம நாட்டு சட்டப்பிரகாரம் நம்ம கையில் எடுக்க முடியாது. அதனால் முதல் இது முடியலை, ஃபபி எதிகிங்கிறது இப்போ நமக்கு முடியாது இந்த நாட்டில். அடுத்தது உங்கள் நாவால் தடுங்கன்னு சொன்னாங்கல்ல, அது முடியும் இந்த நாட்டில்.
நம்ம அவர்கள் செய்வது தவறு என்று குரல் எழுப்ப முடியும், கண்டனம் தெரிவிக்க முடியும், கோர்ட்டுக்கு போய் வாதாட முடியும். அப்படிப்பட்ட உரிமைகள்லாம் நமக்கு உண்டு. அதன் அடிப்படையில் தான் நம்ம போகணும். ஒருவன் தப்பு பண்ணுறாங்கிறனால நாமும் தப்பு பண்ணோம்னு சொன்னால் அப்படி இரு சமூகம் எல்லாமே கிளம்பிட்டாங்க என்ன ஆகுறது? உணர்வுகள்ங்கிறது நமக்கு மட்டும் சொந்தமானதல்ல. இன்னொரு சமயத்தினர்கள் தப்பு பண்ணுறாங்கன்னு சொன்னால் எல்லாரும் அல்ல, விரல் விட்டு எண்ணுகின்ற ஒரு சில பேர் தான் ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு தப்பு பண்ணுறாங்க. மற்ற சமூகத்தினரெல்லாம் நம்மோடு அன்பாக பழகுறாங்க. அப்படி செய்கின்ற அந்த அமைப்பை சார்ந்தவர்களே பெரும்பான்மை மக்களை எதிர்க்கிறார்கள், இவர்கள் செய்வது தவறு. நேற்றைய நீங்கள் இதில் கூட பார்த்துருக்கலாம், சன் டிவியில் ஒரு உரையாடல் நிகழ்ச்சி நடக்குது. அந்த RSS அமைப்புகள்லாம் செய்வது தவறுங்கிறத இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் தான் சொல்கிறார்கள். உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள் அதை கேட்டார்கள் நேற்றைய தினம். இப்போ இதுவெல்லாம் என்ன? அப்போ தப்பு. அப்போ நம்ம வந்து இல்லை அவங்கள சில பேர் செய்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லாம் சேர்ந்து கிளம்பணும் வைங்க. அப்போ அவங்க எல்லாம் சேர்ந்து கிளம்பணும் என்ன ஆகுது? உணர்ச்சி உணர்வு அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தானே, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. அதான் ஒரு சமூகம் தப்பு செய்கிறது, அதை அரசாங்கம் ஒப்புக்கொள்கிறது, அந்த அமைப்பு சார்ந்த சமுதாய மக்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் அதையும் கூட சில ஓட்டை உடசலெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு சட்டத்திலிருந்து அவர்கள் தப்பிக்கிறார்கள், அது ஒரு விஷயம். ஆனால் நம்முடைய நாட்டு பிரகாரம் அப்படித்தான் போகணும். இதுதான் முறை. லிசான்கிற ஜனநாயக அமைப்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை வாசல்கள் இருக்கிறது ஜனநாயக அமைப்பில் நம்ம போராடுவதற்கு. ஆனால் நம்ம சமூகம் அதை செய்வதில்லை. எல்லாம் பத்திரிக்கை படிப்போம், அந்த நேரத்தில் அப்படியே உச்சி ஓட்டிக்கிடுவோம், அடடா இப்போ நடந்து போய் அதோடு முடிஞ்சு போச்சு, முடிஞ்சோன்னு சொல்லி. இதுக்கு என்ன செய்யலாம்? ஏன் நீங்கள் எல்லாம் ஊர் சேர்ந்து உங்கள் சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துங்களேன். மல்லிப்பற்ற மக்கள் கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், இதை எதிர்த்து பத்திரிகையில் பதிவாகுதில், அந்த செய்தி கவர்மெண்ட்டு போவதில், அப்போ மக்கள் எல்லாம் இதை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு நம்ம தெரியப்படுத்துவோம். யாரும் செய்யறது இல்லையே. ஜனநாயக அமைப்பில் செயல்படுவதற்கு எல்லா வழிவகையிலும் உண்டு. வழக்காடு மன்றங்கள் மூலமாக, நீதிமன்றம் மூலமாக எல்லா மன்றத்திலும் நம்ம போகலாம். அந்த அமைப்பு இருக்கிறது. அப்படி தான் நம்ம போகணும். மூணாவது கட்டங்கிறது இப்போ இல்லை, ரெண்டாவது கட்டமே இப்போ இருக்குது. மூணாவது கட்டம் நம்ம போகவே தேவையில்லை. அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் வந்து சர்வாதிகார நாடு இல்லை, யாரும் எதுவும் பேசக்கூடாது. இம் என்றால் சிறைவாசம், ஆம் என்றால் வனவாசம், அப்படிலாம் இப்போ கிடையாது. நம்ம வாயில் எடுத்து ஜனநாயக நாடு, பப்ளிக்காக ஒரு கூட்டத்தை போட்டுக்கிட்டு பிரதமரையே நம்ம குற்றம் சொல்லலாம், அப்படிப்பட்ட நாடு இது. அதனால் நீங்கள் நாவில எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நாட்டு சட்டம் இதுக்கு சுதந்திரம் வழங்கி இருக்கிறது. அதுக்குண்டான எதிர்ப்புகளை நம்ம தெரிவிக்கலாம். உரிய பரிகாரத்தை பெறுவதற்காக நாம் நீதிமன்றங்கள் கூட நம்ம படிக்கட்டு ஏறலாம், தப்பில்லை. ஆனால் பழிக்கு பழி, ஒருவன் தவறு செய்தால் நானும் தவறு செய்வேன், அவன் களம் ஏற்படுத்தினால் நானும் களம் ஏற்படுத்தேன், அந்த ரூட்டில் போவது என்பது நம்முடைய மார்க்கத்திலே கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பலிக்கு பலி கூடாது என்று சொன்னீர்கள். ஆனால் குர்ஆனில் பலிக்கு பலி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்வுண்டு அப்படிங்கிற வசனம் இருக்குது. அடுத்தது இஸ்லாமிய அரசு இருந்தால் தான் நாம் வந்துட்டு அவங்கள்ட்ட போய் முறையிடணும்னு சொல்லி. இப்போ இஸ்லாமிய அரசை கொண்டு வரது யார்? இஸ்லாமிய அரசு இல்லாத ஒரு நாட்டில் வந்துட்டு இஸ்லாமிய அரசை கொண்டு வரது யார்? அப்புறம் நான் முதல் கேள்வி வந்து கேட்டேன், அதாவது இது நமக்கு இப்போ நடக்கிற ஒரு பாதுகாப்பின்மை இதுக்கு முன்னாடி நடந்துச்சா? அப்போ உள்ள சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்க?
ஃபஸ்ட்டு கொலைக்கு கொலை இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் அதில் தான் வாழ்வு இருக்கிறது என்று அவர் தமிழில் சொல்லிட்டு போயிட்டார். அதை நான் குர்ஆனுடைய வசனத்தை நான் ஓதி காட்டுறேன். வழக்கும் ஃபில் கிசாசு ஹயாத்துன், பழிக்கு பழி வாங்குவதில் உயிர் இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது இறைவன் சொல்கிறான். அது என்ன கருத்தில் சொல்கிறான்? அதனால தான் மக்கள் பயந்து தப்பு பண்ண மாட்டான். ஒருத்தன் கொலை பண்ணானா கவர்மெண்ட்டு கூப்பிட்டு கொலையாலேயே கொலை செய்யணும். அப்போ நம்ம அவனை போய் கொலை சொன்னால் கவர்மெண்ட்டு நம்மளை கொலை செஞ்சிருப்பான்னு கொலை செய்ய மாட்டான். ஒருவனை பழி வாங்குகின்ற போது மற்றவர்கள் கொலை குற்றத்திலிருந்து நீங்கி விடுகிறார்கள், பல உயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், ஒத்தனை தான் பழி வாங்குவோம். என்னங்க கொலைக்கு கொலையை பழி வாங்குறீங்க? ஒத்தனை தான் வாங்குவோம், அதனால் 100 உயிர்கள் பாதுகாக்கப்படும். எவனும் கொலை செய்யறது அஞ்சுவான், நம்ம உயிர் போகும்ண்டு. அப்போ அதிலே வாழ்வு கிடைக்கிறது, மற்றவர்களுக்கு வாழ்வு கிடைக்கிறது என்று குர்ஆன் நோக்கம். இதை யார் செய்யணும்? அதான் நான் அப்படியே சொல்லிவிட்டானே, ஒரு கொலை செஞ்சால் கூட அவனை பழி வாங்குறது யார் செய்யணும்? அரசாங்கம் செய்யணும். அதான் ஃபர்ஸ்ட்டு சொல்லிவிட்டானே, எல்லாம் அடங்கி போச்சு, இன்னொரு கேள்வி தேவையில்லை. அப்படி ஒரு அமைப்பை அரசாங்கம் தான் செய்யணும். இது நம்ம செய்ய முடியாது. நம்ம செய்வதற்கு இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்தால் கூட ரைட்டே கிடையாது. அடுத்து இன்னொன்று கேள்வி வச்சாங்க, இப்போ இதுக்கு என்ன தீர்வு? இஸ்லாமிய அரசை இருந்தால் தான் சொன்னீங்கல்ல, அப்போ இஸ்லாமிய அரசை யார் உண்டாக்குறதுன்னு கேட்டாங்க. இஸ்லாமிய அரசு உண்டாவதா இருந்தால் இஸ்லாமிய மக்கள் இருக்கணுமா இல்லையா? மெஜாரிட்டியாக இருக்கணுமா இல்லையா? நம்ம 4 பேர் உட்காந்துக்கிட்டு 90 பேரை ஏற்றுக்கிட்டு ஒரு அரசு அமைப்பேன் அப்படிங்கிறது இது உடமை அல்ல, அறியாமை இது. அப்போ என்ன செய்யணும்? அதுக்கு வழிமுறை என்ன செய்யணும்னு கேட்டாங்கல்ல, மற்ற மக்கள்கிட்ட எல்லாம் இஸ்லாத்தை சொல்லணும், மார்க்கண்டா என்னன்னு சொல்லணும், அந்த பணியில் ஈடுபடணும், அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில் ஈரரை கலக்கணும். மற்ற கிறிஸ்தவர்களும் எவ்வளவு வேலைகள் செய்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ வேலை செய்கிறாங்க. நம்ம மக்கள் தத்துவம் பேசிக்கிட்டு தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி சாதிக்கணும், இப்படி சாதிக்கணும் சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி சாதிக்கிறது? கிறிஸ்தவ அமைதியாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அது போன்று மற்ற சமுதாய மக்களோட நம்ம ஈரரை பழகணும், நம்முடைய கொள்கையை எடுத்து சொல்லணும், அவங்கள ஈர்க்கணும், நம்ம மார்க்கு கொண்டு வரணும். எல்லாம் இஸ்லாமியர்களாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இஸ்லாமிய அரசாகும். அதுதான் முறை. நான் 4 பேர் அடிச்சு போட்டு போய் இஸ்லாமிய அரசாங்க சொல்கிறது அந்த காலத்திலே நடந்தது என்றால் அதுவும் அரசாங்கம் தான் செய்தது. நினைவில் வைங்கள், அந்த காலத்தில் இஸ்லாமிய அரசெல்லாம் இப்போ பல போர்கள்லாம் நடந்தது. தனிநபர்களாக ஒரு 100 பேர் சேர்ந்துக்கிட்டு நம்ம அங்கே போய் எடுக்கலாம் அப்படியா செஞ்சாங்க? அப்படி ஒரு வரலாறு காமிக்க முடியுமா? அரசாங்கம் தான் செய்தது. சல்லதாசன காலத்திலும் சரி, ஹலீஃபாக்கள் காலத்திலும் சரி, அதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளரும் சரி, அவங்க அரசர்களாக இருந்து கொண்டு தான் இன்னொரு நாட்டின் மீது அவர்கள் போர் தொடுத்தார்களே தவிர தற்காப்புக்காக பல்வேறு நலன்களை அங்கே தோற்றுவிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில ஏரியாக்களை மக்கள் பாதிக்கப்படுவார்கள், அந்த கொடுங்கோலர்களும் மக்களை பாதுகாப்பதற்காக இப்படி செஞ்சதெல்லாம் யாரு? அரசாங்கம். தனிநபர்கள்லாம் ஒரு 50 பேர் சேர்ந்துக்கிட்டு நம்ம அவங்கள எதுக்கலாம், இன்னும் 100 பேர் இங்கே அப்படி யாரும் செய்யலை. அப்படி மார்க்கத்தில் அதெல்லாம் கூடாதுங்க. அதனால தான் நபீலாம் சல்லதாசன் மக்காவில் இருந்தாங்கல்ல, எவ்வளவு இடையூறுகள் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு, எல்லாம் பொறுமை தானே இருந்தாங்க.
எத்தனை நாளைக்கு இதெல்லாம் பொறுத்து கொண்டு இருப்பது, வாங்களை எதிர்ப்போம்டா இருந்தாங்க. அப்போ எதுக்கலையா மக்காவிலே இஸ்லாமிய அரசாங்கம் கிடையாது, தனிநபர்களாக இருந்தார்கள். அதனால பொறுத்து கொண்டாங்க. மதீனா போகிறாங்க, இஸ்லாமிய அரசாட்சி நிறுவுறாங்க, அப்புறம் போர் தொடுக்கிறாங்க. அப்போ அரசாங்கம் தான் இது செய்ய வேண்டுமே தவிர பாதிக்கப்பட்டாலும் கூட இது தனிநபர்கள் செய்யக்கூடாது. அப்போ நாம் இஸ்லாமிய அரசு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்குண்டான உத்வேகத்தோடு செயல்பட வேண்டும். மற்ற மக்களை எல்லாம் நம் பக்கம் இழுக்க வேண்டும் அன்பான முறையிலே. சத்திய கொள்ள நம்ம பக்கம் இருக்கிறது, ஏன் நம்ம போய் சேர்க்கலை? நம்முடைய செயல்பாடுகள் வந்து மாற்று மத சமுதாயத்தர்கள் கூட தப்பாக நினச்சிக்கிட்டு நம்மளோடு வெறுங்கக்கூடிய அளவுக்கு தானே ஆகி போயிடுச்சு. அவங்களும் நம்ம பக்கம் இருக்கணுங்க, அவங்களும் இவன் அவங்களும் ஆகணும், அவங்களும் சொர்க்கத்துக்கு வரணும். அந்த பணியில் நம்ம இறங்குவோம், எல்லாம் சகோதரமாக மாறுவோம், ஆட்டோமேட்டிக்காக இஸ்லாம் அரசாங்கம் வரும். இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது? இதுதான் சரியான தீர்வு.